Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெயின் அப்டேட் தான். இது வந்து எந்த ஊர் அப்படின்னா சென்னையெல்லாம் கிடையாது, Tenkasi மாவட்டம் Kadayam பகுதி. இது Kadayam த்தில் சந்தை ஸ்டாப். இது ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து Kadayam த்தில் ரோஜா நகர் பகுதி. தண்ணி எல்லாமே இது வந்து வயல் இருக்கிறதுனால இந்த சைடு முன்னாடி இதில் வயல் இருந்ததுனால இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வயல் வழியாக போகுது. பாலம் இருந்துச்சு, இந்த பாலத்துலேருந்து தண்ணி போய் சந்தை ஸ்டாப் வரைக்கும் இந்த ரோடு முடிஞ்சு இதுக்கு இது வந்து சந்தை ஸ்டாப்பு. பஸ்ஸு எல்லாமே பாருங்கள் தண்ணியில் தான். இவ்வளோ தூரத்துக்கு ஒரு முட்டை அளவுக்கு தண்ணி இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே குளமாக மாறிடுச்சு. தண்ணி எவ்வளோ ஆனால் வெளியில் போகுது பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாக குளமாயிடுச்சு. விடிய விடிய மழை பெஞ்சதில் இன்றைக்கி தண்ணி இவ்வளோ ஆன பெருகிடுச்சு. இது ரோஜா நகர். தண்ணியிலே நிறையா இந்த மாதிரி வந்துடுச்சு. இந்த டேங்க் லாரிலாம் பாருங்கள் எப்படி போகுதுன்னு. ரோட்டிலே இவ்வளோ தண்ணி போகுது. இப்போ தான் ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மழை வெறிச்சிருக்கு. இருந்தாலும் இந்த ரோட்டில் போகிறது இந்த மாதிரி தான் போனால் வேறு வழியே கிடையாது. இது வந்து Tenkasi டு Kadayam போகிற ரோடு. Kadayam டு அம்பை, Tenkasi க்கும் அம்பைக்கும் நடுச்சில் இருக்குது Kadayam. இப்போ இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்குது போன வாரம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி குற்றாலத்தில் எடுத்த வீடியோ இது. குற்றாலத்தில் நாலு நாளைக்கு முன்னாடி தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வந்துச்சு, ஓரளவு பரவாயில்லாமல் இருந்துச்சு. குற்றாலத்தில் நல்ல தண்ணி வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி உள்ள மழைக்கு நல்லா இந்த கேட் எல்லாமே தண்ணினா அதையும் மீறி தண்ணி நிறையா போயிடுச்சு. அதையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இது வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நாலு நாளைக்கு முன்னாடி நாங்கள் குற்றாலம் போயிருந்தோம், அப்போ எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி வந்து இந்த கேட் இந்த கம்பி எல்லாமே தாண்டி ரொம்ப அதிக அளவு வெள்ளப்பெருக்கு இன்றைக்கி குற்றாலத்தில் இருந்திருக்கு. இன்றைக்கெலாம் குற்றாலம் போக முடியாது, நல்ல மழை. Tenkasi மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டமும் நல்ல மழை. இது வந்து லாஸ்ட்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது. நாங்கள் எல்லாருமே குற்றாலம் போயிருந்தோம். எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு பாருங்கள். பெண்கள் சைடு வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது, ஆண்கள் சைடு தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. கடைகளெல்லாம் இருந்துச்சு. இது வந்து நான் குற்றாலம் வீடியோ போடுறதுக்காக எடுத்தது. சரி இன்றைக்கி ரெயின் அப்டேட்டுங்கிறதுனால சரி இன்றைக்குள்ள ரெயின்குள்ளதும் இதில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். நல்ல மழை, இன்றைக்கி போய் வீடியோலாம் எடுக்க முடியாது.
தண்ணி நிறையா வருது இன்றைக்கி, வெள்ளை பெருக்காக வருது. இது வந்து நாலு நாளைக்கு முன்னாடி நல்ல தண்ணி வந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. அதில் நிறைய கடைகள், குற்றாலம்னாலே கடைகள் தண்ணி தான் ஃபேமஸ்ஸு. பாருங்கள், கடைகள்லாம் இருந்துச்சாங்க. இதில் வந்து எந்த பொம்மை எடுத்தாலும் நூறுரூபா அப்படி சொல்லி போட்டிருந்தாங்க. பால்ஸு எல்லாமே கிட்ஸுக்கு தான். குற்றாலம்னாலே சிப்ஸு, அல்வா, தண்ணி, அப்புறம் இந்த மசாலா ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே குற்றாலத்தில் நிறைய இருக்கும். இது வந்து மேங்கோ, வாட்டர்மெலன், இதெல்லாம் ட்ரெஸ்ஸஸ் கடை. இது வந்து பாதாம் மில்க். இது வந்து இன்றைக்கி குற்றாலத்தில் உள்ள வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நைட்டு நாலு நாளைக்கு முன்னாடி இப்படி இருந்த குற்றால வீடியோ இன்றைக்கி பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வெள்ளை பெருக்காக வந்திருக்கு. இதுதான் இன்றைக்கி குற்றாலத்தோட நிலவரம். எப்படி இருந்த குற்றாலம் இன்றைக்கி இப்படி மாறி இருக்கு பாருங்கள். வெறும் நாலே நாளில் அந்த கம்பியெல்லாம் பாருங்கள் இந்த அளவுக்கு வெள்ளைப்பெருக்கில் அடிச்சிட்டு போகுது. இது வந்து இன்றைக்குள்ள வீடியோ. குற்றாலத்தில் இன்றைக்கி நல்ல வெள்ளைப்பெருக்கு. I love Courtallam போட்டிருக்காங்களா. இன்றைக்கி இது வந்து மெயின் ஃபால்ஸில் உள்ளது. தண்ணி இந்த அளவுக்கு அதிகமாக போகுது. அங்கே இருந்த கடைகள்லாம் பாருங்கள் இப்படி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்குள்ள நிலவரம். எப்போ எந்த நேரம் இயற்கை மாறணும்னு நமக்கே தெரியாது. அவ்வளோதாங்க இன்றைக்கி. இன்றைக்கி Tenkasi மாவட்டத்தில் நல்ல மழை, குற்றாலத்துலேயும் நல்ல வெள்ளப்பெருக்கு. Thank you.